பாண்டிய மன்னர் பெரும்பெயர். பெரும்பெயர் வழுதி அல்லது கருங்கை ஒள்வாள் பெரும்பெயர் வழுதி சங்ககால பாண்டிய மன்னர்களில் ஒருவர். இவர் ஈகைக்கடன் பூண்ட கவுரியர் வழிவந்தவர் என போற்றப்படுகிறார். புறநானூற்று பாடலின் அடிக்குறிப்பின்படி இவரை இரும்பிடர் தலையார் என்ற புலவர் பாடியுள்ளார். மருந்தில் கூற்றம் என்னும் ஊரை கைப்பற்றிய இவர் வலிமையான மற்றும் புகழ்பெற்ற அரசராக விளங்கினார். பெரும்பெயர் வழுதி பற்றிய முக்கிய குறிப்புகள். சிறப்பு பெயர். இவரின் போர் வலிமையை குறிக்கும் வகையில் கருங்கை ஒள்வாள் பெரும்பெயர் வழுதி வலிமையான கையும் ஒளிரும் வாளும் கொண்டவர் என அறியப்படுகிறார். ஈகைக்கடன். இவன் ஈகைக்கடன் பூண்ட கவுரியர் வழிவந்தவன், அதாவது போரில் வென்றாலும் வள்ளல் தன்மையுடன் கொடை கொடுப்பவன் என புறநானூறு குறிப்பிடுகிறது. பாடியவர். இவனை புலவர் இரும்பிடர் தலையார் பாடியுள்ளார். காலம். சங்ககால பாண்டிய மன்னர்களில் ஒருவராக கி.பி. 90 முதல் 120 வரை காலகட்டத்தில் இவர் ஆட்சி செய்திருக்கலாம் என கருதப்படுகிறது. வெற்றி. மருந்தில் கூற்றம் என்னும் இடத்தை கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. வழுதி என்பது பாண்டியர்களின் குடிப்பெயர்களில் ஒன்றாகும். பாண்டிய மன்னர்களில் ஒருவரான பெரும்பெயர் வழுதி சுமார் கி.பி. 90 முதல் 120 வரை சங்க காலத்தைச் சேர்ந்தவர். இவர் பாண்டியன் கருங்கை ஒள்வாள் பெரும்பெயர் வழுதி என்ற சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். இவரை பற்றிய முக்கிய தகவல்கள் பின்வருமாறு. புலவர் இரும்பிடத்தலையார் பெரும்பெயர் வழுதியை புகழ்ந்து சங்க இலக்கியமான புறநானூற்றில் இரும்பிடத்தலையார் என்னும் புலவர் பாடியுள்ளார். சிறப்பு பெயரின் பொருள்: இவரின் கைகள் வலிமையானவை, கருங்கை என்றும் எப்போதும் ஒளிரும் வாளை ஒள்வாள் கொண்டவர் என்றும் இச்சிறப்பு பெயர் உணர்த்துகிறது. பரம்பரை. இவர் ஈகைக்கடன் பூண்ட கவுரியர் என்னும் பாண்டியர் குடிவழியில் வந்தவர் என போற்றப்படுகிறார். வெற்றிகள். மருந்தில் கூற்றம் என்னும் ஊரை இவர் கைப்பற்றினார். போர்க்களத்தில் யானையின் மணி கோத்த கயிற்றின் மீது இருந்தவாறு இவர் போரிட்ட வீரம் சங்க இலக்கியங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. வள்ளல் தன்மை. இவர் பொன்னணிகளை வாரி வழங்கும் வள்ளலாகவும் தமிழ் வளர்த்த மன்னர்களில் ஒருவராகவும் குறிக்கப்படுகிறார். பாண்டிய மன்னர் கருங்கை ஒள்வாள் பெரும்பெயர் வழுதி சுமார் கி.பி. 90 முதல் 120 வரை மற்றும் பிற முக்கிய பாண்டிய மன்னர்களின் வரலாறு பற்றிய கூடுதல் தகவல்கள் இதோ. 1. பெரும்பெயர் வழுதி புறநானூறு பாடல் 3 பாடல் விளக்கம். புலவர் இரும்பிடத்தலையார் இவரை பாடிய வன்மையும் வன்மையும் என்ற பாடல் இவரின் இரண்டு முக்கிய குணங்களை விளக்குகிறது. வன்மை வீரம். இவர் மருந்தில் கூற்றம் என்ற ஊரை வென்றவர். போர்க்களத்தில் யானையின் மணி கோத்த கயிற்றின் மீது நின்று கொண்டு போரிடும் அசாதாரண வீரத்தை பெற்றிருந்தார். வன்மை கொடை. இவர் ஈகை குணத்தில் சிறந்த கவுரியர் மரபில் வந்தவர். இரவலர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் பொன்னணிகளை வாரி வழங்கியவர். நெறிமுறை. மன்னன் ஒருவன் தன் நாட்டு மக்களுக்கு முழுமதி போன்ற வெண்கொற்றக் குடையின் கீழ் நிழல் தந்து நேர்மையான ஆட்சிச் சக்கரத்தை உருட்ட வேண்டும் என்று இப்பாடல் அறிவுறுத்துகிறது.
2. பிற முக்கிய சங்க கால பாண்டிய மன்னர்கள். பாண்டிய வம்சம் உலகின் நீண்ட காலம் ஆட்சி செய்த வம்சங்களில் ஒன்றாகும். சில குறிப்பிடத்தக்க சங்க கால மன்னர்கள். பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி பல வேள்விகளைச் யாகங்களைச் செய்தவர். இவரின் பெயரில் குதிரை உருவம் பொறிக்கப்பட்ட நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் சிலப்பதிகார காப்பியத்தில் வரும் மன்னர். கண்ணகிக்கு தவறான நீதி வழங்கியதற்காக யானோ அரசன் யானே கள்வன் என்று கூறி அரியணையிலேயே உயிர் துறந்தவர். தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியன் மிக இளம் வயதிலேயே சேர சோழ மன்னர்கள் மற்றும் 5 வேளிர் தலைவர்களை தலையாலங்கானம் என்ற இடத்தில் ஒற்றை ஆளாக தோற்கடித்த மாவீரன். இவரை பற்றி மதுரை காஞ்சி நூல் விரிவாக கூறுகிறது. ஒல்லையூர் தந்த பூதப்பாண்டியன் இவர் ஒரு சிறந்த கவிஞரும் கூட. இவரின் மனைவி பெருங்கோப்பெண்டு கணவர் இறந்தபின் தீப்பாய்ந்து உடன்கட்டை ஏறி உயிர் துறந்தவர். 3. பாண்டியர் காலத்தின் சிறப்புகள். சங்கம் வளர்த்தல். தமிழ் மொழியை வளர்க்க மதுரையில் 3 தமிழ்ச் சங்கங்களை நிறுவி புலவர்களை ஆதரித்தனர். கடல் வாணிபம். ரோமானிய பேரரசு மற்றும் சீனாவுடன் வணிகத் தொடர்பு கொண்டிருந்தனர். முத்து குளித்தல் இவர்களது முக்கிய தொழிலாகும். சின்னம் இவர்களது அரச இலச்சினை கொடி மீன் ஆகும்.